வணக்கம் தமிழ் உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. அணுவை பிளந்து ஏழ்கடலை புகுத்தி குறுக தரித்த திருக்குறளை இயற்றிய வான்புகழ் வள்ளுவரை பற்றி இன்று கவிதை வடிக்கின்றார் பேராசிரியர் கண்ணகி அவர்கள். சிறந்த கவிஞர், நல்ல கவிதைகளை வழங்குபவர். அதோடு மட்டுமல்லாமல் இவர் செய்யாறில் மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகின்றார். ஆகவே வாருங்கள், நாம் இப்பொழுது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் கவிதை நிகழ்விற்கு செல்வோம்.
வேண்டேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா கண்ணகி. நான் காஞ்சிபுரம் SSKV மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழாசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். திருவள்ளுவர். உலகெங்கும் நிலைத்து நிற்கும் உலகப் பொதுமறையை தந்த முழுமுதற் புலவர் திருவள்ளுவரே, நின் பாதத்திற்கு மணிமலர் சூட்டி பணிவுடன் வணங்கி மனநிறைவுடன் கவிதைக்குச் செல்கிறேன். வள்ளுவத்தை தந்த வள்ளுவரே வாசுகியின் மணாளரே, வள்ளுவத்தை தந்த வள்ளுவரே வாசுகியின் மணாளரே. அறம் பொருள் இன்பம் என்ற முப்பாலையும், அறம் பொருள் இன்பம் என்ற முப்பாலையும் முக்கனிச் சுவையோடு தந்த முதற்பாவலன் நீரே. எக்காலத்திலும் இமயம் வரை நீளும் உன் புகழே. வாழும் வழிமுறைகளை வகுத்தளித்த வல்லவரே, வாழும் வழிமுறைகளை வகுத்தளித்த வல்லவரே. ஆழி சூழ்ந்த உலகினுக்கு அற்புத கருத்தினை தந்த அன்பரே, ஆழி சூழ்ந்த உலகினுக்கு அற்புத கருத்தினை தந்த அன்பரே. அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடித்த தெய்வப் புலவன் நீரே, அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடித்த தெய்வப் புலவன் நீரே. வாழ்க்கைக்கு வழி கொடுத்து வழிநடத்தும் வள்ளுவர் நீரே. அதிகாரம் ஒவ்வொன்றிலும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள், அதிகாரம் ஒவ்வொன்றிலும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள். அத்துணை குறள்களும் வாழ்க்கைக்கு துணை நிற்கும் வரங்கள். வரங்களை வாரித் தந்த வார்த்தை ஜாம்பவான் நீரே. 1330 குறட்பாவில் அகிலத்தை அளந்தவர் நீரே. 1¾ அடியில் உயர்ந்த கருத்துரைத்தவர் நீரே. பாயிரவியலில் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, பக்தியும் பாங்கான கருத்தும். இல்லறவியலில் அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, இனிமையான வாழ்வையும். துறவறவியலில் கொல்லாமை, நிலையாமை, தூய்மையான எண்ணமும். ஊழியலில் ஊழின் உன்னத கருத்தையும். அரசியலில் கேள்வியும் அறிவுடைமையும் அனுபவத்தையும். அமைச்சியலில் வினை தூய்மை, வினைத்திட்பம் அமைப்பையும். அரணியலில் நாடு, அரண் போன்ற நல்லதையும். படையியலில் படைமாட்சி, படைச்செருக்கு, போர்க்கலையும். நட்பியலில் நல்நட்பு, தீநட்பு, சிநேகிதத்தையும். குடியியலில் மானம், பெருமை, நற்பண்பையும்.
களவியலில் குறிப்பறிதல், புணர்ச்சி மகிழ்தல், காதலையும், கற்பியலில் பிரிவாற்றாமையும், நெஞ்சொடு கிளத்தலும், இல்லறத்தையும், ஏடில்லா காலத்திலே எதிர்கால சந்ததியர்க்கு எழுத்தாணி கொண்டு ஓலையில் ஒளி தந்த ஒல்கா புகழ் வித்தகன் நீரே. ஏடில்லா காலத்திலும் எதிர்கால சந்ததியர்க்கு எழுத்தாணி கொண்டு ஓலையில் ஒளி தந்த ஒல்கா புகழ் வித்தகன் நீரே. அணுவை துளைத்தெழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல் இது ஔவை சொன்னது. மனிதன் மனதை துளைத்து அறிவை புகட்டி வாழ்க்கைக்கு வழிவகுத்த குரல் இது அடியேன் சொன்னது. மனிதன் மனதை துளைத்து அறிவை புகட்டி வாழ்க்கைக்கு வழிவகுத்த குரல் இது அடியேன் சொன்னது. ஆதவனே, உன் அருமை பாட இன்று அணில் முயன்றிருக்கிறது. இமயமே, உன் புகழைப் பாட இன்று எறும்பு முயன்றிருக்கிறது. இறைவன் மீது இருப்பது பக்தி, சிவனில் பாதி சக்தி. இறைவன் மீது இருப்பது பக்தி, சிவனில் பாதி சக்தி. ஐயனே, நீர் குரலில் கையாண்டிருப்பதோ நல்ல உத்தி. ஐயனே, நீர் குரலில் கையாண்டிருப்பதோ நல்ல உத்தி. அதுதான் மக்களுக்கு தரப்போகிறது எதிர்காலத்தில் நல்ல புத்தி, நல்ல புத்தி, நல்ல புத்தி என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூற விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.